அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 102, நாணுடைமை. குறள் எண் 1019. குலம் சுடும் கொள்கை பிழைப்பின் நலம் சுடும் நாண் இன்மை நின்ற கடை. குலம் சுடும் கொள்கை பிழைப்பின் நலம் சுடும் நாண் இன்மை நின்ற கடை. ஒருவன் ஒழுக்கம் தவறினால் அஃது அவன் குடிப்பிறப்பை அழிக்கும். நாணம் இல்லையானால் அவனுடைய நன்மைகளெல்லாம் அழிந்துவிடும். ஒருவன் ஒழுக்கம் தவறினால் அது அவன் குடிப்பிறப்பை அழிக்கும். நாணம் இல்லையானால் அவனுடைய நன்மைகளெல்லாம் அழிந்துவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.